அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துக்கிட்டே வர்றோம். இப்ப நாம அந்த நூல்ல இதுவரையில இருநூத்தி பதினாறு பதிவுகள் வெளியிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருநூத்தி பதினேழாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி பதினாறு. செவ்வாய் தசையில ராகு புத்தியை பத்தி மிக விளக்கமா தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கம், தெளிவுரை இதெல்லாம் பார்ப்போம். செவ்வாய் தசையில ராகு புத்தி, பகையான சேதிசையில் ராகு புத்தி, பாங்கான காலம் அது வருஷம் ஒன்று, துகையில்லா நாளதுவும் பதினெட்டாகும், துன்பங்கள் சுரதோஷம் வாத பீடை, வகையில்லா சத்துருவும் அக்கினி பீடை, வளங்கொடியால் விரோதம் அது வகையாய் காட்டும், நகையுடனே பூசணங்கள் செலவுண்டாகும், நன்மை இல்லை நிலைவிட்டு நடப்பங்கானே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கிறாங்க. இப்ப முதல் பாடல்ல பகையான செய்திசையில் ராகு புத்தின்னு சொல்றார். செவ்வாய் தசையில ராகு புத்தி நடக்கிற காலம், அந்த ராகுவுக்கும் செவ்வாய்க்கும் பகை காலம். அதனுடைய தாக்கம் அந்த ஜாதகர்களுக்கு உண்டாகுங்கிறதுனாலதான் பகையில்லா செய்திசையில் ராகு புத்தி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பாங்கான காலம் அது எவ்வளவு காலம் நடக்கும்? வருஷம் ஒன்று. அடுத்து ரெண்டாவது அடியில சொல்ற தொகையில்லா நாளதுவும் பதினெட்டு. ஆக ஒரு வருஷம் பதினெட்டு நாள் அந்த செவ்வாய் தசையில ராகு புத்தி நடக்கும். அந்த காலத்துல ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும்? துன்பங்கள், சுரதோஷம், வாத பீடை. பீடைனா பிணிகள்னு அர்த்தம், நோய்கள்னு அர்த்தம். அந்த ஜாதகர்களுக்கு துன்பங்கள் அதிகமா இருக்கும். சுரதோஷம், சுரம்னா காய்ச்சல். அடுத்து மூணாவது அடிக்குவாங்க, வகையில்லா சத்துருவும் அக்கினி துன்பம்ங்கிறார். வகையில்லா சத்துரு யாரு? நமக்கு அடையாளம் தெரியாத சத்துருக்கள். செவ்வாய் தசையில ராகு புத்தி தேடி கொண்டுகிட்டு வந்து நமக்கு அமைக்கும். சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எதிரிகள் உருவாவான் அப்படின்னு அர்த்தம். அக்கினி துன்பம், நெருப்புனால ஏற்படக்கூடிய விபத்து, உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய் நொடிகள், இதெல்லாம் அடங்கும் செவ்வாய் தசையில ராகு புத்தி காலம். இது தவிர வளங்குடியால் விரோதம் அது வகையாய் காட்டுங்கிறார். பல வகையில தன்னுடைய வாழ்க்கை துணையினாலே துன்பங்கள் வருங்கிறார். வளங்கொடியால் அப்படின்னா வீட்டுக்காரம்மாவை குறிக்கும். வளம் தரக்கூடிய, குடும்பத்துல லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கக்கூடிய, வீட்டுக்கு மகாலட்சுமியா வந்த வாழ்க்கை துணைவி அப்படின்னு அர்த்தம். வளம் கொடியால், கொடி இடையால் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்களுடைய விரோதம் அது. அவங்களால பகை, அண்டர்ஸ்டாண்டிங் குறைபாடு, கணவனோடு ஒத்து போகாமை வகையாய் காட்டும். பல வகையில் அந்த துன்பங்கள் உருவாகும். காரண காரியம் எதுவுமே இல்லாம திடீர் திடீர்னு விரோத உணர்வுகள் உண்டாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் குணநிலை ஒத்து போகாதது. அடுத்த நாலாவது அடியில சொல்லும் போது நகையுடனே பூஷணங்கள் செலவு உண்டாகும். வீட்டுல வச்சிருக்கிற நகை நட்டெல்லாம் கூட அடகுக்கு போகும், விரயங்கள்னால விற்பனைக்கு போயிடும்னு அர்த்தம். நன்மை இல்லை. மொத்தத்துல சுருக்கமா சொல்ல போனோம்னா செவ்வாய் தசையில ராகு புத்திங்கிறது அந்த ஜாதகர்களுக்கு நன்மையா இருக்காது அப்படிங்கிறார். இது தவிர நிலை விட்டு நடப்பன்கானேன்னு முடிக்கிறார். தன்னிலை மறந்துடுவான். ராகுங்கிறதெல்லாம் நிழல் கிரகம், கண்ணுக்கு தெரியாத கிரகம். அதனால செவ்வாய் தசையில ராகு புத்தி நடக்கிற காலத்துல இந்த ஜாதகனுக்கு கண்ணுக்கு தெரியாத வகையில இருந்தெல்லாம் துன்பங்கள் வரும். கூடா நட்புகள்னால பழகக்கூடாத பழக்க வழக்கங்கள் எல்லாம் பழகி வச்சு நஷ்டங்களை உண்டாக்கிக்குவான்னு அர்த்தம். அதே நேரத்துல அந்த ஜாதகத்துல ராகுவும் செவ்வாயும் பலப்பட்டு இருக்குன்னு வைங்க. சுபர் சேர்க்கை, சுபர் பார்வை, சுப ஆதிபத்தியம், சுபஸ்தானங்கள்ல உட்கார்றது, இந்த மாதிரி அமைப்புகள்ல செவ்வாயும் ராகுவும் உட்கார்ந்திருந்து செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் கேந்திர பலம் அல்லது திரிகோண அமைப்பு அந்த மாதிரி இருந்தா அந்த ஜாதகனுக்கு சுப பலன்கள் தான் உண்டாகும். அதுக்கு மாறா செவ்வாயும் ராகுவும் ஜாதகத்துல பாதகமான அமைப்புகள்ல உட்கார்ந்து இருந்தா ஜாதகனுக்கு புலிப்பாணி சித்தர் இங்கே கூறியிருக்கிற துன்பங்கள் விளையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகும். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.